இன்னைக்கு ஆரம்பிக்கிறது vegetable salad with mutton leg piece gravy. Leg piece ரெண்டு லெக் பீஸ் இருக்குது. எப்போ நீங்கள் மட்டன் சாப்பிட்டாலும் அதோட காம்பினேஷன் மட்டன் லெக் பீஸ். இது உருளைக்கிழங்கு. ம்
இருக்காளா?
ம் டயலாக் சொல்கிறேன், உட்காந்துங்க.
கிளம்பிட்டோம்.
ஆ
ஏய் மணி, மாலை எடுத்துட்டு வா, சார் வந்துட்டாரு.
ம் இந்த மணி ம் சொல்லு. அடுத்த டைலாக்.
இந்த மாதிரி அந்த எல்லா ஃபைலு, லேண்ட் ஃபைலு அது இது எடுத்துட்டு வாங்க, நான் செக் பண்ணணுன்றாரு.
ம்
நீங்கள் சார் இன்னைக்கு தான் வந்தீங்க, வந்து அஞ்சு நிமிஷத்தில் ஐம்பது ஆர்டர் கொடுக்குறீங்களே,
ம் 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 சார் இன்றைக்கி தான் வந்தீங்க. ம்
வந்து அஞ்சு நிமிஷத்தில் ஐம்பது ஆர்டர் கொடுக்குறீங்களே.
ம்
அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, வேறு என்ன சார் பண்ணுறது, இத்தனை வருஷம் சரியாக வேலை செய்ய செய்யாத பாக்கியெல்லாம் எடுத்து இப்போ செய்யணும்னு நினைக்கிறேன், நடந்த கரப்ஷன் எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு.
ம்
நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க, ஊழலா நம்ம ஆஃபீஸ்லையா?
ஆ ம்
அதுக்கு ஸ்பெல்லிங் கூட எனக்கு முழுசாக தெரியாது சார், அதை முழுசாக யாருக்கும் தெரியாது சார்.
ம் ஸோ இன்னைக்கு ஒரே ஹீட்டு, கண்ணெல்லாம் பொங்கிருச்சு, கண்ணு பொங்கிருச்சு, வாய் வேரெல்லாம் வெந்து போச்சு வெயில். அதான் ராஜ்கிரண் ஸ்டைல். இது வாரம் ஒரு நாள் சாப்பிட்டா போதும்.
கொஞ்சம் வெளியே வரீங்களா?
ஆ
முடிச்சுட்டு முடிச்சுட்டு வெளியே போங்க.
நீங்கள் சொன்ன உறிஞ்சிற மாதிரி கொடுங்க. இதுக்குள்ளே இருக்கிற மாஞ்சா மஜைமாக அவ்வளோதான். இது ஒரிஜினலாக இருந்தால் வில்லேஜில் பெய்கிற ஆட்டுக்கடாவாக இருந்தால் ரொம்ப சத்துள்ளதாக இருக்கும்.
இந்த வெஜிடபிள்ஸ் ப்ளஸ் மட்டன் நல்லி,
புதினா புதினா கொத்தமல்லி,
புதினா கொத்தமல்லி, எல்லா காய்கறிகளும் இருக்கும். சில ஹோட்டல்களில் போனீங்கன்னா உயிரோட மீன்கள் இருக்கும்.
மாம்பழம், சாம்பார் வெங்காயம், வெள்ளரிக்காய், மாதுளம்பழம்.
முள்ளங்கியை பச்சையாக சாப்பிடலாம். சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் மட்டன் நல்லி எலும்பு அந்த உறிஞ்சது நல்லா இருந்தால் இப்படி சாதத்தோடு சாப்பிடும்போது தான் உள்ளே போகும். நூறு கிராம் மட்டன், நூற்றம்பது கிராம் ரைஸ், நூற்றம்பது கிராம் கிரீன் வெஜிடபிள்ஸ், நல்லி எலும்பு. நல்லி எலும்பு இப்படி கட் பண்ணிக்கணும், உறிஞ்சிடும். இங்கே வீக்லி ஒன் சாப்பிட்டா போதும். அப்பா, நான்வெஜ் இருக்கிற வரைக்கும் வெஜிடேரியன் இறங்காது. மட்டன் நல்லி நல்லி ஸ்கின்னு சாரி போஸு கறி.
நூறு கிராம் மட்டன் சாப்பிட்டோம்னா அதோட இவ்வளோ வெஜிடபிள் சாப்பிட்டா என்ன ஆகும் நீங்களே முடிவு பண்ணிங்க. மட்டன் குக்கும்பர் லெக் பீஸுங்கிறது நல்லி பீஸு, சுவையாக இருக்குல்ல சாப்பிட. வச்ச முள்ளங்கி, குக்கும்பர், தக்காளி தக்காளி கேரட்டு கடைசியாக சாப்பிடுவேன். உங்களுக்கு ஹெவி அது. குக்கும்பர்
சாதம், தக்காளி கூட்டு, கேரட்டு பொரியல், சிக்கன் மட்டன் கிரேவி, சிக்கன் குழம்பு, சாம்பார், ரசம், வெஜிடபிள்.
மட்டன் குழம்புக்கு இந்த வெங்காயத்தை கடிச்சுக்கலாம். கஞ்சி சோறுக்கும் காம்பினேஷன் தான், கறி சோறுக்கும் காம்பினேஷன் தான். ரொம்ப கம்மி தான். இன்னைக்கு இந்த மூணு நல்லி எலும்பு, மட்டன் கிரேவி, வெங்காயம், கடைசி நல்லி. ஆ நெல்லிக்கு பின்னாடி உள்ள இந்த மாஞ்சைம்பாங்க, மஜ்ஜை பிளாக் கலராக இருக்கும். அது திருப்தியாக சாப்பிட்ணும்னா ஒரு நூறு நல்லி எலும்பு சாப்பிட்ணும். நூறு நல்லி எலும்பு வாங்கினோம்னா கிலோ நாலாயிரம் ரூபா வந்துடும். எல்லாம் முள்ளங்கி இலையெல்லாம் துவையல் செஞ்சால் நல்லாயிருக்கும். முள்ளங்கி இலை, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி நாலு இப்போ உள்ளே போயிடுச்சு. இது துவையல் அரைச்சி சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். Leaf hundred gram mutton, mutton hundred, vegetable two hundred, leaves two hundred, தண்ணி த்ரீ ஹண்ட்ரட் எம்எல். தக்காளி, மட்டன் குழம்போடு தக்காளி. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி variety of food with happy mood. நிறைய மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்கேன் போட்டுக்கிட்டே இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருக்கேன். பார்க்க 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 நல்லி எலும்பு சாப்பிட தோணும். சாப்பிட்டாச்சு. அடுத்து மட்டன் சாப்பிட்டாச்சு, நல்லி எலும்பு சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரி variety of food with happy mood. Okay, எதுனா கமெண்ட்ஸில் போடுங்க. Thank you, bye.